நாவலடியான் கோயில், மோகனூர். நாவலடியான் கோவில் என்பது தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூரில் உள்ள கருப்புசாமி கோவிலாகும். நாவல் மரத்தின் அடியில் கருப்புசாமி காட்சி அளித்ததால் நாவலடியான் என்று பெயர் பெற்றார். இரு வெண்குதிரை வாகனங்கள் கோவிலின் முன்புறம் அமைந்துள்ளன. கருப்புசாமி பக்தர்கள் மனு கொடுக்கும் வழக்கமும் இந்த கோவிலில் உள்ளது. இங்கு இருக்கும் இறைவனின் பெயர் கருப்புசுவாமி, அன்னையின் பெயர் செல்லாண்டி அம்மன். மோகனூர் என்பது வேத எழுத்துக்கள். முற்காலத்தில் இக்கோவில் இருந்த வழியாக வணிகர்கள் சென்று வந்து கொண்டிருந்தனர். அப்படி ஒருமுறை ஒரு வணிகர் குழு இப்பகுதி வழியாக பயணித்த போது இருள் சூழ்ந்து விட்டதால் இங்குள்ள நாவல் மரத்தின் அடியில் தங்களுடன் கொண்டு வந்திருந்த ஒரு கல்லை வைத்துவிட்டு தூங்கிவிட்டனர். மறுநாள் காலையில் எழுந்த வணிகர்கள் அந்த கல்லை எடுக்க முயன்ற போது அதை அங்கிருந்து எடுக்க முடியவில்லை. பலவாறு முயன்றும் அந்த கல்லை நகர்த்த முடியாத போது அங்கிருந்த ஒரு பக்தரின் உடலில் இறங்கிய கருப்புசாமி தான் இந்த இடத்திலேயே இருக்க விரும்புவதாகவும் அந்த கல் இருக்கும் பகுதியை சுற்றி ஒரு கோவிலை எழுப்புமாறும் கூறியதாகவும் அதன்படியே அவரது பக்தர்கள் கோவிலை கட்டியதாகவும் தலபுராணம் கூறுகிறது. நாவல் மரத்தடியில் கோவில் கொண்டதால் நாவலடியான் என்ற பெயரும் இந்த இறைவனுக்கு உண்டு. பங்குனி மாதத்தின் போது, அதாவது மார்ச் ஏப்ரல், மாரியம்மன் திருவிழா 10 நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. காளியம்மன் திருவிழா பின்னர் ஏப்ரல் மே மாதத்தில் தொடர்ந்து 8 நாட்கள் நீடிக்கப்படுகிறது. கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் வாரத்தில் எல்லா நாட்களிலும் காலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும் கோவில்.